அவனுங்க கூப்பிடும் போதெல்லாம் நாங்க போய் படுக்கணும். சனம் ஷெட்டி உடைத்த சீக்ரெட். கன்னடத்தை பூர்வீகமாக கொண்ட மாடல் மற்றும் பிக் பாஸ் புகழ் நடிகை சனம் ஷெட்டி சமீப காலமாக பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் சினிமாவில் நடிக்க நடைபெறும் காஸ்டிங் கவுச் அட்ஜஸ்ட்மெண்ட் போன்றவைகளுக்கு எதிராக பேசி வருகிறார். கடந்த 2012ஆம் ஆண்டு வெளியான அம்புலி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். இவர் தொடர்ந்து மாயை, விலாசம், கதம் கதம், கவலை வேண்டாம் உள்ளிட்ட சில படங்களில் நடித்திருந்தார். இவர் 2016ஆம் ஆண்டு மிஸ் இந்தியா அழகி போட்டியில் வெற்றி பெற்று அசத்தினார். பின்னர் 2022ஆம் ஆண்டு வெளியான மகா படத்தில் கெஸ்ட் ரோலில் சனம் ஷெட்டி நடித்திருந்தார். அவர் சினிமா மட்டுமல்லாமல் சின்னத்திரை மற்றும் ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்றிருந்தார். குறிப்பாக 2020ஆம் ஆண்டு விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்றார். இந்த போட்டியில் 63 நாட்கள் தாக்குப்பிடித்து விளையாடிய சனம் ஷெட்டி ரசிகர்களின் கவனத்தை அதிகம் ஈர்த்திருந்தார். இருப்பினும் அதே நிகழ்ச்சியில் இதற்கு முன்னர் கலந்து கொண்ட சக போட்டியாளர் தர்ஷன் தன்னை காதலித்து ஏமாற்றி விட்டதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சனம் ஷெட்டி சமீப காலமாக பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் சினிமாவில் நடைபெறும் காஸ்டிங் கவுச் அட்ஜஸ்ட்மெண்ட் போன்றவைகளுக்கு எதிராக பேசி வருகிறார். அண்மையில் ரம்யா மோகன் என்ற சமூக வலைதள பயனாளி ஒருவர் நடிகர் விஜய் சேதுபதி தனக்கு தெரிந்த ஒரு பெண்ணின் வாழ்க்கையை அழித்து விட்டதாக கூறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அவர் மீது விஜய் சேதுபதி சார்பில் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து சில யூடியூப் சேனல்களில் பேசியிருக்கிறார் சனம் ஷெட்டி. அந்த வீடியோவில் அவர், ரம்யா மோகன் என்பவர் யார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பொதுவாக இங்கே கேஸ்டிங் கவுச் இருக்கிறதா என்றால் ஆம் இருக்கிறது என்றே நான் கூறுவேன். இதனை நானே எதிர்கொண்டுள்ளேன். எனக்கு அப்படிப்பட்ட போன் கால் வரும்போது அவர்களை நான் கழுவி ஊத்தி இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர் பேசுகையில், இப்போது வரும் புதுமுக நடிகைகளுக்கு அதிக அனுபவம் இருக்காது என்றும் அவர்கள் உடனே அந்த வலையில் சிக்கி விடுகிறார்கள். ஸ்ருதி நாராயணன் விவகாரம் கூட கேஸ்டிங் கவுச்சுடன் தொடர்புடையதுதான். அதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் கேட்டை க்ளோஸ் செய்து விடுகிறார்கள். அதனால் இப்போதெல்லாம் திறமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சினிமாவுக்கு தேவையான திறமை அது மட்டும்தான் என்பது போல தற்போதைய நிலை ஆகிவிட்டது. நமது சினிமா துறையே இந்த விஷயத்தால் தற்போது நாறுகிறது. அதனை செய்பவர்கள் செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஆட்களும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். என்னை போல் 1-2 பேர்தான் இதை பற்றி பேசுகிறோம். சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல் கடினப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நான் அதை செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்திருக்கிறேன். அதன்படிதான் நான் இருப்பேன். ஆனால் இது தவறு. அதனை இயல்பாக மாற்றக்கூடாது. இப்போது அதனை இயல்பாக மாற்றி வருகிறார்கள். தற்போது விஜய் சேதுபதி மீது வைக்கப்பட்டிருக்கும் இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லை. அதனால் அது பற்றி என்னால் சொல்ல முடியாது. ரம்யா மோகன் யார் என்று தெரியாது. அந்த பதிவில் அவரது தோழியின் பெயர் என எதுவும் இல்லை. இது அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. ஆனால் கேரவனில் நடப்பது பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னிடம் யாரும் அப்படி கேட்டதில்லை. நான் அந்த அளவிற்கு பேச்சை தொடர்ந்தது இல்லை. உடனே கட் செய்து விடுவேன். அதுபோல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதேபோல் போதைப்பொருள் கலாச்சாரமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் நடந்த கைதுகள் அதற்கு எடுத்துக்காட்டு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.